எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் விழுப்புரம் மாவட்டத்தில் கன்னியாகுமரி பேசுகிறேன். ஒரு கொஞ்ச நாளாக உங்கள் வீடியோ கொஞ்சம் இல்லை, ஒரு 6 நாளாக 7 நாளாக வீடியோ வராது இருந்திருக்கோம். ஏன்னா கொஞ்சம் வேலை டைட்டாக போகிறதுனால வீடியோ போட முடியல. எல்லோரும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா இப்போ வீடியோ இப்போ வந்து எதுக்காக அந்த வீடியோ இப்போ போடுறோம்னா, இப்போ மெயினாக நம்ம சர்வீஸ் சென்டரில் என்ன வேலை நடந்துட்டு இருக்குன்னா, இந்த உளுந்தும் காராமணியும் ஒன்றா ஓடுற மாதிரி ஒரு அல்லர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே வந்து உளுந்து மட்டும் தனியாக ஓடுற மாதிரி அல்லர் இருக்குங்க. அது உளுந்து மட்டும் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி பக்கத்தில் என்ன போனால் ஒரு ஏக்கர் உளுந்து, ஒரு ஏக்கர் காராமணி, ஒரு ஏக்கர் சிறுபொருள், ஒரு இடத்துல பெரும் பொருள் இருக்குன்னா அது ஒன்றா ஓட்ட முடியாதுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒவ்வொரு பொருளையும் வந்து இப்போ ஒரு இடத்துல உளுந்தை ஓட்டிட்டு ஒரு இடத்துல காராமணி ரெண்டுத்தையும் ஓட்டுற மாதிரி நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அல்லரில் என்ன பண்ணுறோம்னா மேக்ஸிமம் வந்து 72 கம்பி இருக்குங்க. 72 கம்பி இருந்ததுன்னா காராமணி ஓடும். அதோட 69 மேக்ஸிமம் 69 கம்பி இருந்ததுன்னா அந்த காராமணியில் கொஞ்சம் கேப் இருக்கும், அதில் காராமணி ஓடிட்டு இருக்குங்க. ஆனால் உளுந்து அதில் ஓட்டவே முடியாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா 65 கம்பி வைக்கிறோம். 65 கம்பி வச்சோன்னா உளுந்தும் காராமணி ஒன்றா ஓடுங்க. இப்போ என்ன பண்ணால் ஒவ்வொரு அதில் இருக்கிற இடத்த தூரத்தை வந்து கொஞ்சம் நெருக்கி வச்சு அதை பக்காவாக பண்ணிடுறதுனால உளுந்தும் காராமணி ஒன்றா ஓடுதுங்க. இப்போ ஒரு வீடியோவில் ஒருத்தர் ஒரு அல்லர் ரெடி பண்ணி கொடுத்தா விட்டேன். ஒரு இது வரைக்கும் ஒரு 5 செட்டு போயிருக்கு. எல்லாமே நல்லா ஓடுதுன்னு சொல்லியிருக்கு, எல்லாமே பெனிஃபிட்டாக சொல்லியிருக்காங்க. உளுந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக வருதுண்ணே, காராமணி நல்லா வருதுண்ணே, எந்த பிரச்சனை இல்லை சொல்லிட்டு என்கிட்ட கால் பண்ணி சொன்னாங்க. இப்போ எல்லாமே ஆல்ரெடி நல்லா தான் ஓடிட்டு இருக்கான். ஆனால் இப்போ எதுக்காக இதை நம்ம போட்டோம்னா, உளுந்து ஒரு செட்டு காராமணி ஒரு செட்டு நம்ம வச்சுக்கலாம், அது பிரச்சனை கிடையாதுங்க. எதுக்காக அந்த காராமணி உளுந்து ஒன்றா ஓடுற மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம்னா, ஒரு இடத்துல உளுந்து, ஒரு இடத்துல காராமணி, ஒரு இடத்துல உளுந்து, ஒரு இடத்துல காராமணி, அப்படி தொடர்ந்து ஒரே நாளில் வந்து ஒரு 3 4 ஃபீல்டு வருதுன்னா அந்த ஃபீல்டை வந்து உளுந்துனா உளுந்து மட்டும் தான் ஓட்டினே இருப்போம், காராமணி கிட்ட போகவே முடியாது. அதனால இப்போ உளுந்து காராமணி ஒன்றா ஓடுற மாதிரி அல்லர் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ ரெடியான அல்லரு இந்த அல்லர் தான். இந்த அல்லர் வந்து இந்த அல்லர் எந்த வண்டியோட அல்லர்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இப்போ சொல்கிறேன் கிளியராக கேட்டுங்க. 2023 ஃபர்ஸ்ட் வந்த மாடலோட அல்லரு, கீழே இருந்து மாற்ற டைப், அந்த டைப்புக்கு வேற அல்லரு இந்த அல்லருங்க. இந்த அல்லர் போட்டோம்னா உளுந்து காராமணி ஒன்றா ஓடும். இந்த அல்லர் வந்து 2023 லாஸ்ட் எண்டில் வந்த மாடல். இதே பாருங்க, கீழே வந்து மேலே இருந்து போகிற டைப்பு. இதுக்கு உளுந்து காராமணி ஒன்றா ஓடுற அல்லர் இதில் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து அதனால தான் இப்போ என்ன விஷயம்னா, மெயினாக இப்போ கிராப்லாம் வந்து இதில் வந்து உளுந்து ஓடும் போது ஒரு தூசி கூட பார்க்க முடியாது. எதுக்காக தூசி பார்க்க முடியாதுன்னா, அதனோட கேப்பை வந்து குறைச்சிட்டோம். அதில் வந்து தூசியே இறங்காது. அதனால் உளுந்து ஃபஸ்ட் கிளாஸாக இன்னும் ஃபஸ்ட் கிளாஸாக வரும். இப்போ நீங்கள் மேக்ஸிமம் ஓட்டிருக்கிற அல்லரோட உளுந்து ஃபஸ்ட் கிளாஸாக வருங்க. வேலையை வந்து பக்காவாக செய்யணும். இதில் வந்து ஒரு கம்பி நம்ம பற்ற வச்சாலும் கிராஸாக பற்ற வைக்கிறது ரொம்ப நெருக்கி வைக்கக்கூடாது. ஏன்னா வைக்கிற கம்பியை வந்து ஒரே நேர்கோள் வச்சா மட்டும் தான் உளுந்து காராமணி ரெண்டு கிளியராக ஓடும். ஒன்று நெருக்கி ஒன்று என்ன விஷயம்னா, அந்த உளுந்து இறங்காத அளவுக்கு நெருக்கிட்டிங்கன்னா உளுந்து உடஞ்சிரும். அதனால உளுந்து கிளியராக இறங்கிடணும், சுகராக உளுந்து இறங்கிடணும். அதுக்கப்புறம் காராமணி இறங்குற மாதிரி வச்சுக்கலாம். காராமணி கொஞ்சம் லூஸாக இறங்கும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் உளுந்து இறங்குறது வந்து கரெக்டாக கீழே இறங்குற மாதிரி வச்சுட்டுனா ஃபஸ்ட் கிளாஸாக இருங்க. இப்போ மெயினாக இப்போ நம்மகிட்ட வந்து சர்வீஸ் சென்டரில் டயர் வந்துருங்க. இப்போ நிறையா பேர் வந்து டயர் வந்து போயிடுச்சு, தேஞ்சு போச்சு, நிறையா ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம சர்வீஸ் சென்டருக்கு டயர் எடுத்துன்னு வந்திருக்கேன். டயர் யாருக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கம்மி பட்ஜெட்டில் பேசி உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். டயர் நம்ம கம்பெனியில் இருக்குது, நம்ம சர்வீஸ் சென்டரில் இருக்குது. இந்த சலாடை வந்து இப்போ நிறைய பேர் இப்போ மல்லாட்டை ஃபீல்டு ஸ்டார்ட் ஆகும். மல்லாட்டை ஃபீல்டு ஸ்டார்ட் ஆகும். உடையிற பயிர் எப்படி பிரியும் தெரியாத நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த சலடையை வச்சு தான் இப்போ நம்ம அந்த உடையிற பயிரை கிளியர் பண்ண போகிறோம், தனியாக பிரிக்க போகிறோம். இந்த சலடை கீழே ஒரு பேட்ச் ஒரு ரெடி பண்ணி இந்த சலடை போட்டு விட்டோம்னா உடையிற பயிர் தனியாக பிரிஞ்சிடும், மல்லாட்டை வர கல்லை வந்து தனியாக வந்துருங்க. இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம விவசாயிகளுக்காக தான் நம்ம ஒன்று ஒன்று ரெடி பண்ணி ரெடி பண்ணி பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ ஏன்னா எனக்கு வேலை இப்போ விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம எல்லாருமே சர்வீஸ் சென்டர் வந்து இப்போ பெருசாக நம்ம கிளியராக பக்காவாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வண்டி வச்சு எல்லாருமே ஸ்பேர் வேணா உடனே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேங்க. ஸ்பேர் வேணும்னா என்னென்ன ஸ்பேர் வேணும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா நான் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவேன். ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்பேர்லாம் ஃபீல்டு வரதுனால நிறையா போயிட்டு இருக்கிறதுனால நம்ம ஸ்பேர் தட்டுப்பாடும் இருக்கும். உடனே ரெடி பண்ண முடியாத நிலமை வரும். அந்த என்ன வீக்னஸ் இருந்தாலும் அந்த வீக்னஸாக இருக்கும்போதே என்கிட்ட சொல்கிறேங்க, நான் உடனே ஸ்பேர் ரெடி பண்ணி தரேன். முடிஞ்ச வரைக்கும் ஸ்பேர் வேணுன்றவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உடனே நம்ம முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். ஏன்னா ஃபீல்டு ஓடும் போது ஏதாவது ஸ்பேர் போச்சுன்னா சம்பாதிக்கிறதே அந்த ஒரு மாதம் தான். அந்த ஒரு மாதத்துல ஏதாவது சின்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ மனசு கஷ்டப்படும் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வண்டி நம்ம ஓட்டு இருக்கும்போது ஒரு பெல்ட் கட்டினாலே அந்த டைமில் வந்து பெல்ட்டை வாங்குற சமயத்தில் 3 மணி நேரம் டைம் ஓடும். 3 மணி நேரத்தில் 5000 ரூபா போயிடுங்க. அதனால எல்லாத்தையுமே பொருள் ஏதோ சேஃப்டியாக முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. எந்த ஸ்பேர் ஆனாலும் முக்கியமான ஸ்பேர் எது எதுன்னு ஃபோன் பண்ணி எனக்கு கேளுங்க. அந்த உடனே போகிற பொருளுக்கு தேவையான உடனே ஸ்பேரை வந்து நான் தரேன். அது எது எது முக்கியமாக போகும் அப்படின்றத உங்ககிட்ட கிளியராக சொல்கிறேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு அலட்சியத்தால் ஒரு நாளில் வர 5000 ரூபாய் அந்த லாஸ் ஆகிடும். அதுக்காக தான் சொல்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். நான் ஃபீல்டு ஓட்டும் போது இங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டர் ஃபீல்டு ஓட்டுன்னு இருப்பேன். அந்த 70 கிலோமீட்டர் போனால் தான் அதனோட பொருள் கிடைக்கும். அதனால கிளியராக ரெடி பண்ணிக்கங்க. ஸ்பேர் வாங்கிக்க, ஸ்பேர் வந்து பக்கவாக ரெடி பண்ணி வச்சுங்க.